அண்ணியார் அவர்கள் வந்துவிட்டார், வந்துவிட்டார், வந்துவிட்டார்.
நம்முடைய அன்பு தலைவர் மனித தேர்தல் பிரச்சாரத்திலே உங்களை தேடி நாடி வந்து கொண்டிருக்கிறார். விருதுநகர் மக்களே, ஒரு புதிய விடியலை தாருங்கள் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். இதோ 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 உங்கள் கண் முன்னாலே அண்ணியார் வந்துவிட்டார். நம்முடைய வெற்றி வேட்பாளர் விஜய பிரபாகரன் அவர்களுக்கு முரசு சின்னத்திலே வாக்குகளை கேட்டு அண்ணியார் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் உங்கள் மத்தியிலே உரையாற்றுகிறார்.
பெரியோர்களே, தாய்மார்களே, விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களே, பொதுமக்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளே, சகோதர சகோதரிகளே, மகளிர் அணி சேர்ந்தவர்களே, அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகளே, எங்களுடைய கழகத்தை சேர்ந்தவர்களே, பத்திரிகை நண்பர்களே, என் உயிரினும் மேலான அன்பு கழக உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்குமே என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக இங்கே வேட்பாளராக போட்டியிடும் உங்கள் அண்ணன் மகன் புரட்சி கலைஞர் கேப்டன் பெற்றெடுத்த உங்க அண்ணன் பிள்ளை we Vijaya Prabhakar அவர்களுக்கு நீங்கள் அனைவரும் மகத்தான வெற்றியை இந்த தேர்தலிலே கொட்டு முரசு சின்னத்திற்கு 4வது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பு தந்து மகத்தான வெற்றியை தரணும்னு சொல்லி உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு விருதுநகர் தொகுதி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக உங்களுக்காக உழைக்க விஜய பிரபாகரன் அவர்கள் உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்கள் அண்ணன் பிள்ளையாக உங்களுக்காக உழைக்க வந்திருக்காரு. அவருக்கு நீங்க ஒரு வாய்ப்பு தரணும்னு சொல்லி நீங்க நான் கேட்டுக்கிறேன். இங்க அருப்புக்கோட்டை இங்க மக்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய பணிகள் ஏராளமா இருக்கு. இங்க வந்து கிராமங்கள் அதிகமா இருக்கிறதுனால இங்க மல்லிப்பூ ஃபேக்டரி, அதாவது சென்ட் ஃபேக்டரி, அது மட்டும் இல்லாம நியாயமான விலையில விலை கிடைக்காத அடிப்படை பிரச்சனைகளை சரி செய்வோம். விசைத்தறி தொழிலை மேம்படுத்துவோம். அருப்புக்கோட்டை நகராட்சி சாலைகளை மேம்படுத்துவோம். இங்க ரிங் ரோடு கொண்டு வருவோம். விருதுநகர் மதுரை வரைக்கும் ரயில்களை கொண்டு வருவோம். புதுக்கோட்டை தொகுதியில மிகவும் குடிதண்ணீர் பிரச்சனை இருக்கிறது, அதை நாம தீர்த்து வைப்போம். உணவு தானியங்களை சேமித்து வைக்க 100 டன் அளவிலான குளிர்பதன கிடங்குகளை அமைப்போம். மத்திய அரசின் மானியத்துடன் உணவு பூங்கா அமைக்கப்படும். பாலவர் நத்தம் ஜமீன்தார் மதுரையில் 4ஆம் தமிழ் சங்கம் அமைத்த வள்ளல் பாண்டித்துரை தேவர் அவர்களுக்கு நினைவிடம் அமைக்கப்படும் போன்ற அத்தனை வாக்குறுதிகளையும் விஜய பிரபாகர் வெற்றி பெற்று வந்தவுடனே உறுதியாக நம்ம தொகுதிக்கு கொடுக்கிற தைரியம், அந்த வெற்றின்னு ஒண்ணு வந்தவுடனே பாருங்க எப்படி இந்த தொகுதிக்கு வந்து சிறப்பா பணியாற்றுறன்றதை நீங்க பாருங்க. பெண்களுக்கு இப்ப நான் ஒரு சில வாக்குறுதிகளை கொடுக்கிறேன். இது நம்ம சொந்த செலவுல தாய்க்குலங்களுக்காக நான் அறிவிக்க போவது. கேப்டன் எப்பவுமே பெண்கள் இந்த நாட்டின் கண்கள் அப்படின்னு எப்பயுமே நம்ம கேப்டன் சொல்வார். ஏன்னா ஒரு ஒரு குடும்பத்துக்கும் அந்த பெண் தான் ஆணிவேர். ஒரு பெண்ணோட கஷ்டத்தை ஒரு பெண்ணு தான் அறிய முடியும், வேற யாருக்கு தெரியும் ஒரு பொண்ணோட கஷ்டம்? அதனால சொல்றேன், என்ன திட்டம்னு சொல்றேன், பெண்கள் நாட்டின் கண்கள் திட்டம் மூலமாக ஆண்டுக்கு 6 லட்சம் ரூபாய் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண்களுக்கு கேப்டன் பிறந்த நாளான ஆகஸ்ட் 25 இங்க விழா எடுத்து அத்தனை பெண்களுக்கும் நம்ம தரப்போகிறோம். 5 வருஷத்துல 6 × 5 30 லட்சம் ரூபாய், 30 லட்சம் ரூபாய் ஒவ்வொரு ஆண்டும் பெண்களுக்கு நம்ம பெண்கள் நாட்டின் கண்கள் திட்டமா தரப்போறோம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு அது தையல் பயிற்சி, கணினி பயிற்சி, நீட் எக்ஸாம் கோச்சிங் சென்டர் எல்லாம் வச்சு பயிற்சி பெற்றவங்களுக்கு நம்மளே சர்டிபிகேட் கொடுத்து, பயிற்சி பெற்ற பெண்களுக்கு தையல் மிஷினும் வாங்கி கொடுத்து, நீங்க தையல் நல்லா பழகிட்டா நீங்க யாரையும் நம்ப வேணாம், உங்க சொந்த கால நீங்க உங்க குடும்பத்தை தூக்கி நிறுத்தலாம். வீட்டுல இருந்தே நீங்க இன்னைக்கு தான் டிசைன் டிசைனா பிளவுஸ் தைக்கிறாங்க, ட்ரெஸ் தைக்கிறாங்க, எல்லாமே உங்களுக்கு நாங்க வந்து பயிற்சி கொடுக்கிறோம். சரிங்களா? பயிற்சி பெற்று நீங்களே உங்க குடும்பத்தை பாதுகாக்கிற அளவு சிறந்த முறையில உங்களுக்கு நாங்க ட்ரைனிங் கொடுப்போம். பெண்களுக்கு இன்னைக்கு 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இருக்குதுல்ல, அதை 150 நாளா மாத்தி ஒரு நாளைக்கு 500 ரூபாய் கூலி கிடைக்க செய்து அத்தனை பேர் வாழ்க்கையிலுமே உறுதியாக நாம துணை நிற்போம் என்பதையும் இந்த நேரத்துல சொல்றேன். படித்த படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, அது மட்டும் கிடையாது, இங்க மருத்துவ முகாம்கள், இலவச திருமணங்கள் என்கின்ற பல்வேறு திட்டங்களை நாம தொடர்ந்து கொண்டு வர போகிறோம். எத்தனையோ ஆயிரம் பேருக்கு இலவசமாக திருமணம் செஞ்சு வச்சோம். நானும் கேப்டனும் உங்க எல்லாருக்கும் தெரியும். வயசானவங்களுக்கு கண் சிகிச்சை, மருத்துவ முகாம், கொரோனா காலத்துல எல்லாம் ஆயிரக்கணக்கான பேருக்கு இலவச மருத்துவ முகாம்கள் நாம அமைச்சு கொடுத்திருக்கோம். எத்தனையோ உதவிகள், ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, நான் சொன்ன இன்னைக்கு ஃபுல்லா அதை சொல்லி இருக்கலாம். வேட்பாளர் பேர் என்ன? என்ன சின்னம்? எத்தனாவது நம்பர் பட்டன்?
எத்தனாம் தேதி ஓட்டு போடணும்? எத்தனாம் தேதி ரிசல்ட்? ஜூன் 4. ஏன்னா இந்த 4ன்றது ராசியான நம்பர். ஏடிஎம்கே 4 எழுத்து, டிஎம்டிகே 4 எழுத்து, எஸ்டிபிஐ 4 எழுத்து. நாம் அமைத்த கூட்டணியும் நால்வர் கூட்டணி. அதனால விஜய் பிரபாகருடைய வெற்றி பட்டனும் 4. தேர்தல் முடிவு வரப்போவதும் ஜூன் 4. அதனாலதான் நான் சொல்றேன், எதிரணியில இருக்கிறது வானவில் கூட்டணி, அவங்களை நம்பி ஓட்டு போட்டது போதும். தாகூருக்கு 60 வயசாயிடுச்சு இப்போ, ஆமாவா இல்லையா? அதனால அவருக்கு நம்ம ஓய்வு கொடுப்போம், சரிங்களா? இளையவர் உங்க அண்ணன் பிள்ளைக்கு வாய்ப்பை கொடுப்போம் என்று நீங்க அத்தனை பேருமே இப்படியாக சிந்திச்சு உங்கள் வாக்குகளை தரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். வாய்ப்பு தருவீர்களா? முரசுக்கு வாய்ப்பு.